நான் இருந்தது, நான் பிறந்தது, நான் வளர்ந்தது எல்லாமே பிளாட்ஃபார்ம். இந்த ரோட்டு ஓரங்களிலே அநேக மக்கள் வீடு வாசல இல்லாதபடிக்கு படுத்திருப்பாங்க பாரு, எழுந்திருப்பாங்க பாரு. அப்படியாப்பட்ட ஒரு கூட்டத்துல, அப்படியாப்பட்ட ஒரு குடும்பத்துல பிறந்தவன் நான். பிளாட்ஃபார்ம்ல இருந்த என்ன யாராவது கரை சேர்ப்பாங்க, உதவி செய்வாங்க அப்படிலாம் நினைச்சு பார்த்தேன் நான். ரோட்ல எவ்வளவு பேர் போறாங்க, எவ்வளவு பேர் வர்றாங்க, அவங்க ஏதாவது உதவி செய்வாங்கன்னு பார்த்தேன். எத்தனையோ முறை மினிஸ்டர், ஸ்டேட் மினிஸ்டர், எம்எல்ஏ, எத்தனையோ நடிகர்கள், பிரதமர், மந்திரி, எத்தனையோ பேரு நான் இருந்த அந்த பிளாட்ஃபார்மை கிராஸ் பண்ணி போனாங்க, என்னை கடந்து போனாங்க. ஆனா ஒரு நபர் கூட, ஐயோ இந்த ஜனம் ஒரு பிளாட்ஃபார்ம்ல இருக்குது, இவங்களுக்கு ஒரு நல்லது செய்யணும், இவங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு எந்த தலைவர்களும் நினைக்கல, எந்த நடிகர்களும் நினைக்கல. ஆனா இந்த இயேசு சாமி என்ன தேடி வந்து பிளாட்ஃபார்ம்ல இருந்த என் வாழ்க்கைய மாத்துனார்.